அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பஜ்ஜி மிளகா வந்து பஜ்ஜி போடலாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அந்த பஜ்ஜி மிளகா வந்து நம்ம எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ சைஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த பஜ்ஜி மிளகாயில் கூட பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம் இப்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி பாருங்கள், மூணே விதையில் விளைஞ்சது தான் ஒரு கட்டுங்க. இது வந்து ஒன்று, இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது. இதே போல் 2 பீஸ், அதாவது 3 விதைகளில் ஒரு கட்டு கொத்தமல்லி வந்துருக்குன்னா எவ்வளோ சூப்பரான இடத்துல விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதே போல் என்கிட்ட 3 பீஸ் இருக்குது. இந்த 3 பீஸுக்கு வந்து அப்படியே ஒரு கட்டுங்க. பெரிய செடி, ஒரே செடியில் பாருங்கள் இவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா. இது போல் வந்து 3 சேர்ந்து ஒரு கட்டுங்க. ஓகேங்களா, இதையும் கட் பண்ணிக்கலாம். வர பஜ்ஜி மிளகா வந்து ஒரு பிரட்டல் செய்ய போகிறாங்க. இந்த பஜ்ஜி மிளகா வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். இதுக்கு வந்து கொஞ்சம் காரம், ஏற்கனவே கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் மிளகாலாம் காரம் சாய்ச்சி எலுமிச்சை ஒன்று சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, கடுகலப்பு, இடித்த பூண்டு, பச்சை மிளகா வந்து ஒரு 5 மிளகா தான் எடுத்துருக்கோம், அதிகமாக எடுக்கல. ஏன்னு கேட்டால் அந்த பஜ்ஜி மிளகாயில் வந்து காரம் இருக்கும், அதனால் அதிகமாக சேர்க்கலைங்க. இஞ்சி இது 1 டீஸ்பூன், வெங்காயம் ஒரு அரை மூடி தேங்காய். ஓகேங்களா, இதை வச்சு சூப்பராக ஒரு பஜ்ஜி மிளகாய் பிரட்டல் செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு அளவு போட்டுடலாம். கடுகு அளவு போட்டாச்சு, நல்லா பொரியட்டும். பூண்டு போட்டாச்சு, நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுடலாம். அது உப்பு போட்டுடலாங்க. இது போட்டு பச்சை மிளகா போட ஒரு சார் தூரமாக இருங்க, கண்ணுக்கு தெரிக்கும் காரம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி விழுது மூணையும் போட்டாச்சுங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம மிளகாயை போட்டுடலாங்க. ஓகேங்களா, இந்த அளவுக்கு போதுங்க. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து பஜ்ஜி மிளகாய் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லைட்டாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். அதான் மிளகாய் வேகிறதுக்கும் இந்த தண்ணி சரியாகிறதுக்கும் சரியான பதத்தில் நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா, நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, தண்ணியே ஊற்றாமல் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், அதிகமாக தேவையில்லைங்க, லைட்டாக. ஓகேங்களா, தண்ணி ஊற்றாமலாம் க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிறது வரைக்கும். இப்போ லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்க்காம கூட அப்படியே செய்யலாம், இல்லை கொஞ்சம் சேர்த்தாலும் சேர்க்கலாம். ஓகேங்களா, இப்போ வந்து ஜாஸ்தி இல்லைங்க, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க.
நல்லா கலந்து விட்டு நல்லா ஒப்பாக தடவி விட்டு க்ளீனாக. இப்போது இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வைக்கலாம். ஒரு மூடி எடுத்துங்க, மண்பானை மூடி தான் அது. அப்படி மூடியாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்க்க வேண்டியது இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை மிளகா 2 ஒரு பீஸ் சேர்க்கணுமா இருக்குது. தேங்காய் இருக்குது. இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா உப்பு காரம் நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எலுமிச்சை மிளமோ இல்லை தேங்காய் அதெல்லாம் மூணுமே சேர்க்க போகிறோம். நல்லா 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மூடி எடுத்துடலாம். மூடி எடுத்துகிட்டு இல்லைன்னா நல்லா வெந்திருக்கு. அப்புறம் தண்ணி சுத்தமாக தண்ணி எடுத்துச்சு, தண்ணி வந்து எடுத்துச்சு. காய் நல்லா மிளகா வந்து நல்லா வெந்திருக்குங்க. ஓகேங்களா? லைட்டாக அந்த ஈரப்பதமாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே தடவி விடுங்க. அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே சூப்பராக சுத்தாவாக வந்துடும் நல்லா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எலுமிச்சை மரம் இந்த விதையெல்லாம் நீக்கிடுங்க, விதை தேவையில்லை. நம்ம புளியும் சேர்க்கலை, தக்காளியும் சேர்க்கலை. நம்ம புளி கூட சேர்க்கலை, தக்காளியும் சேர்க்கலையும். அதனால தான் எலுமிச்சை ஒன்று சேர்க்குறேன். எலுமிச்சை மரம் ஒன்று போட்டாச்சுங்க. அப்படி ஒன்றா வேகட்டும். அப்புறம் உப்பு காரம் வந்து நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போது எலுமிச்சை மரம் போட்டாச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போது தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துருக்கோம். தேங்காய் போட்டு நல்லா கலருங்க. தேங்காய் போட்டு நல்லா கலரிட்டு லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லி இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான பஜ்ஜி மிளகாய் கட்டியாச்சு. அருமையான டேஸ்ட்டில். கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது, அதையும் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. இதை போட்டு அப்படியே க்ளீனாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கிடலாம். பாருங்கள், பஜ்ஜி மிளகாய் சூப்பராக அருமையாக செய்துட்டோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ நன்மை என்னன்றதை பார்த்தலாம். பஜ்ஜி மிளகாய் அதன் சுவையான மட்டுமின்றி ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை கொண்டுள்ளது. இது வைட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களின் நல்ல மூலமாகும். மேலும் இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செரிமானத்திற்கு உதவும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. பஜ்ஜி மிளகாய் நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பஜ்ஜி மிளகாய் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. செரிமானத்திற்கு மிகவும் மிளகாயில் உள்ள கோப்பைசின் செரிமான அமைப்பை மேம்படுத்தி மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை தீர்க்கிறது. மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான அமைப்புகளை தடுக்கிறது என்று கழுகி ஆன்லைன் வலைத்தளம் கூறுகிறது. வலி நிவாரணம். பஜ்ஜி மிளகாய் உள்ள கோப்பைக்கின் வலி நிவாரணியாக செயல்படுகிறது. கல்கி ஆன்லைன் வலைத்தளத்தின்படி இது மூட்டு வலி, தசை வலி போன்றவற்றை குணப்படுத்த உதவுகிறது. மனநிலை மேம்படுத்துகிறது. மிளகாய் சாப்பிடுவது கண்டக்டர்களை வெளியிட கண்ணோர்பிணைகளை வெளியிட தூண்டுகிறது. இது மனநிலையை மேம்படுத்தவும் மகிழ்ச்சியை அதிகரிக்கவும் உதவுகிறது என்று ஆன்லைன் மூலம் தெரிவிக்கிறது. எடை இழப்பு, அதாவது எடை குறையிறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த மிளகாய் சாப்பிடும்போது. பஜ்ஜி மிளகாய் மெட்டாபாலினத்தை அதிகரித்து கலோரி எரிக்க உதவுகிறது. இதன் மூலம் எடை இழப்பு உதவலாம் என்று கூறுகிறது. உதவலாம் என்று ஆன்லைன் வலைத்தளத்தில் கூறுகிறது. சருமத்திற்கு நல்லது. மிளகாய் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சருமத்தை மேம்படுத்தவும் போரி இஃபரி ரெடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இது சருமத்தை ஆரோக்கியத்தையும் இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. குறிப்பு: மிதமான அளவில் மிளகாய் சாப்பிடுவது நல்லது. அதிக அளவு மிளகாய் சாப்பிடுவது சிலருக்கு வயிற்று எரிச்சல் அல்லது பிற செரிமான பிரச்சனை ஏற்படும்.
மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. மருத்துவ குணம் நிறைய இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம மிளகாய் வந்து அதிகமாகவும் சாப்பிட முடியாது. எந்த அளவு எதை சாப்பிட்டாலும் எப்போ சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிட்றது உடம்புக்கு ஆரோக்கியம் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் நன்மைகள் இருக்குது, இவ்வளோ நன்மை இருக்குதுன்னு நம்ம ஒரேடியாக மொத்தமாக நிறைய சாப்பிட முடியாது. எதை சாப்பிட்டாலும் எப்போ சாப்பிட்டாலும் ஒரு அளவோடு சாப்பிடும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பஜ்ஜி மிளகாயை பற்றி நன்மைகள் என்னன்றதை பார்த்தோம். இதே போல் இன்னொரு நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இந்த மிளகாய் இருந்தால் நீங்கள் ஏதோ பஜ்ஜியாக செய்யலாம், அடுத்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெட்டல் செய்யலாம், இன்னும் பல ரெசிபி கூட செய்யலாம். ஓகேங்களா?